ஹாய் மக்களே, இன்றைக்கி இந்த மஞ்சள் பூசணி வச்சு பொரியல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு இந்த பூசணிக்காய் விதையெல்லாம் எடுத்துக்கலாங்க. இது பூசணிக்காயின்னு சொல்லுவாங்க, பரங்கிக்காயின்னு சொல்லுவாங்க. இந்த விதையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், பூசணிக்காயில் நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு உளுந்த பருப்பு கொஞ்சம், காஞ்ச மிளகாய் 2, உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வடைச்சட்டி சூடாயிருச்சுங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ அந்த காயை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். இது கம்மியாக சேர்த்தாலே போதுங்க, சீக்கிரம் வெந்துடும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. காய் நல்லா வேகட்டும். தண்ணியெல்லாம் நல்லா கம்மியாயிடுச்சுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கிண்டிக்கலாம். இப்போ பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.